நேர்கள் அனைவருக்கும் அனாமிகா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. புதிய த்ரில்லர் சீரியல் அனாமிகா, யார் யார் நடிக்கிறாங்க? சன் டிவியில் த்ரில்லர் சீரியல்கள் ஒளிபரப்பாகி சில ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் தற்போது மீண்டும் ஒரு த்ரில்லர் சீரியல் வர உள்ளதால் ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். தமிழ் சின்னத்திரையில் சீரியல்களை ஒளிபரப்புவதில் முக்கிய இடம் பிடித்துள்ள சன் டிவியில் அனாமிகா என்ற புதிய தொடர் ஒளிபரப்பாக உள்ளது. இது தொடர்பான பிரேமோ வைரலாகி வரும் நிலையில் சில ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு த்ரில்லர் தொடர் சன் டிவியில் ஒளிபரப்பாக உள்ளது ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் சின்னத்திரையில் சன் டிவி சீரியல்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வரும் நிலையில் டிஆர்பி ரேட்டிங்கிலும் முக்கிய இடத்தை பெற்று வருகிறது. தற்போது பல சீரியல்கள் ஒளிபரப்பாகி வந்தாலும் ஒரு சீரியல் இறுதிக்கட்டத்தை நெருங்கும் போது அடுத்து வரும் புதிய சீரியல் குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழ் சின்னத்திரையில் சன் டிவி சீரியல்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வரும் நிலையில் டிஆர்பி ரேட்டிங்கிலும் முக்கிய இடத்தை பெற்று வருகிறது. தற்போது பல சீரியல்கள் ஒளிபரப்பாகி வந்தாலும் ஒரு சீரியல் இறுதிக்கட்டத்தை நெருங்கும் போது அடுத்து வரும் புதிய சீரியல் குறித்து அறிவிப்பு வெளியாவது வழக்கம். அந்த வகையில் சன் டிவியின் அன்பேவா சீரியல் விரைவில் முடிவுக்கு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் தற்போது அனாமிகா என்ற புதிய சீரியலின் பிரேமோ வெளியாகியுள்ளது. நடிகை அசாதா தேஷ்பாண்டே இந்த புதிய தொடரின் மூலம் மீண்டும் சின்னத்திரையில் என்ட்ரி ஆகிறார்.